Friends எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆடி பௌர்ணமி பூஜை எப்படி நான் எளிமையாக வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எப்பவும் போல தாங்க குலதெய்வ சொம்பு முதல்ல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானையும், இன்றைக்கி வந்து பௌர்ணமி அப்படின்னாலே சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இப்படி எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர வழிபாடு செய்கிற ஒரு தினம் அப்படின்னா இந்த ஆடி பௌர்ணமியை சொல்லலாங்க. ஏன்னா அரியும் சிவனும் ஒன்று அப்படின்று இந்த உலகத்துக்கு உணர்த்திய தினம் இந்த ஆடி பௌர்ணமி. ஆடி தபசுவாக எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஸோ சத்யநாராயணர் பூஜை பண்ணுறவங்க, பெருமாள் பூஜை பண்ணுறவங்க, மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணுறவங்க, சிவனை வழிபடுறவங்க, இப்படி எல்லாருமே அம்மன் வழிபாடு, இப்படி எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய வழிபட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னா இது ஆடி பௌர்ணமிங்க. இந்த ஆடி பௌர்ணமி இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த ஆடி பௌர்ணமி திதி வந்து சனிக்கிழமை மாலை ஆறு பத்துக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு ஐம்பத்தொன்று வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குங்க. இதை வந்து நைட்டு தங்கி வர்றது ஒரு சிலர் சனிக்கிழமையே வழிபடுவாங்க, ஒரு சிலர் ஞாயிற்றுக்கிழமை வழிபடுவாங்க. அது அவங்கவுங்களுடைய நேரத்தையும் வேலையும் பொறுத்ததுங்க. நான் எப்போ வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா சனிக்கிழமை மாலை ஒரு ஆறே கால் மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலை இருக்குது, வெளியே போகிற வேலை இருக்குது அப்படின்றதுனால சனிக்கிழமை இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுக்கிறேங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் தீபம் ஏற்றி ஹயக்ரீவர் வழிபாடு செஞ்சுப்பேங்க. அதே மாதிரி எப்பவும் போல் மகாலட்சுமி வழிபாடும் வராகி அன்னை வழிபாடும் தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு கிளம்பிடுவேன். இப்போ நாம் இதை பொறுமையாக செய்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரையும் ஆகுங்க. பூஜையெல்லாம் செஞ்சு நம்ம அர்ச்சனை எல்லாம் பண்ணி பூஜை மன திருப்தியாக செய்கிறதுக்கு. இப்போ எங்கேயாவது அவசரமாக கிளம்புறோம்னா கடகடன்னு செய்கிற மாதிரி இருக்கும், ஒரு திருப்தி இருக்காது. அப்படின்றதுனால பொறுமையாக சனிக்கிழமை மாலை இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. எப்பவும் போல் குலதெய்வ சொம்பு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு வராகி அன்னை, சிவபெருமான், மகாலட்சுமி தாயார், பெருமாள் இவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிக்கிறேன். பெருமாளுக்கு எப்போ நம்ம வழிபாடு செய்யும் போதும் ஒரு துளசி இலையாவது வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி அம்மனுடைய பாதத்தையும் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாசத்தில் வர ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா நாலு ஐம்பதுக்குள்ளே செஞ்சுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ வந்து ஒரு கலச சொம்பு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க. யாரெல்லாம் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு தெரியல, நிறைய வியூஸ் போகலை.
நான் வந்து இதுக்கு சுத்தமான ஒரு எந்த ஒரு சொம்பு வேணால் எடுத்துக்கலாங்க, பிளாஸ்டிக்கை தவிர்த்து. நான் வந்து ஒரு சொம்பு எடுத்து வச்சுருக்கேன், கலச சொம்பு. அதில் வந்து சுத்தமான தண்ணி, ரெண்டு நல்ல நிலைமையில இருக்கிற ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு துளசி இலை, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் போட்டு அதை வந்து ஒரு பக்கமாக வச்சிடுறேங்க. அதுக்கப்புறம் நம்ம பௌர்ணமியில் ஏற்ற வேண்டிய தீபம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தீபங்க. இந்த தீபத்தை யார் ஒருத்தர் பௌர்ணமி தினத்தில் தொடர்ந்து ஒன்று மூணு ஐந்து ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில் ஏற்றிட்டு வரோமோ கண்டிப்பான முறையில் நம்ம கேட்டது கிடைக்கிற அதிசய தீபங்க. இது வந்து ஒரு தட்டு எடுத்துக்கணுங்க. அந்த தட்டுக்கு வந்து அஞ்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நடுவுலையும் ஒரு பொட்டு வச்சுட்டு சந்தன குங்குமம் இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பவுல், அது கண்ணாடி டம்ளராக கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துருக்குறேங்க. கண்ணாடியை மட்டுமே இந்த தீபத்துக்கு பயன்படுத்தினங்க. ஏன்னா கண்ணாடி வந்து நம்ம என்ன செய்கிறோமோ என்ன சொல்கிறோமோ அது அப்படியே பிரதிபலிக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லதே நினச்சி செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து நமக்கு நல்ல பலனையே தருங்க. கண்ணாடி பவுல், அதில் நிறைய உப்பு, அதுக்கப்புறமா வந்து ஒரு மூணு பிஞ்சு அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள், மூணு பிஞ்சு அளவுக்கு தாழம்பு குங்குமம், அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு மேலே ஒரு வெற்றிலை, நல்லா கிழியாமல் நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு வெற்றிலை வைக்கணுங்க. அந்த வெற்றிலைக்கு மேலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்ற போகிறோங்க. ஒரு மண் அகல் விளக்கு சுத்தமாக கழுவிட்டு அஞ்சு மஞ்சள் குங்குமம் அதுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் விடணுங்க. எப்பவுமே உப்பு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நெய்யை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து ஒரு சொ ஒருத்தர் எனக்கு சொன்ன விஷயங்க. உப்பு தீபத்துக்கு மட்டும் எப்பவுமே நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு ஜவ்வாது பவுடர். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து தெரியும், நான் எப்போ தீபம் ஏற்றும் போதும் அது வந்து வீட்டில் ஏற்றுற தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பரிகார தீபமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிடுறேங்க. இந்த தீபம் நம்ம வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது எரியும் போது கண்டிப்பான நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கும் ஒரு பூ வச்சுட்டு இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள், அதோட பாயசம் செஞ்சு வச்சுருக்குறேங்க. வெள்ளை நிற பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறது, அதுவும் பௌர்ணமி தினத்தில், ஏன்னா சந்திர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை அப்படின்றதுனால வெள்ளை நிறத்தில் நம்ம ஏதாவது ஒன்று வைக்கலாங்க. வெறும் பால் கூட வைக்கலாம், ஏலக்காய் தட்டி போட்டு பால் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், வெண்பொங்கல் வைக்கலாம், கல்கண்டு சாதம் வைக்கலாம். இப்படி நம்மளால என்ன முடியுமோ அதை வைக்கலாம். நான் வந்து சேமியா பாயசம் செஞ்சு வச்சிருக்கிறேங்க, பழங்கள் வச்சிருக்கிறேன். இதுதான் நெய்வேத்தியமாக வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பூஜை அறையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு நிலவாசல தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. தமிழ் மாதங்களில் பற்பல சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புத மாதமாக ஆடி மாதம் இருக்குங்க. இந்த ஆடி மாசத்துல பெண் தெய்வங்களுக்கான வழிபாடுகள், பூஜைகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்யப்படுங்க. இந்த ஆடி மாதம் இனி வரவிருக்கும் பண்டிகை நாட்களோட தொடக்க மாதமாக இருக்குங்க.
தெய்வங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்படுவதால் இந்த ஆடி மாசத்துல கல்யாணம், கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்யறது வந்து தவிர்க்கப்படுதுங்க. அத்தகைய ஆடி மாசத்துல வருகின்ற ஒரு மிக அற்புதமான தினம் அப்படின்னா இந்த ஆடி பௌர்ணமி தினத்தை சொல்லலாங்க. இந்த ஆடி பௌர்ணமி தினத்துல நாம செய்யற ஒவ்வொரு பூஜையும் சரி, ஒவ்வொரு வழிபாடும் சரி, நமக்கு மிகப்பெரிய நல்ல பலனை மட்டுமே தருங்க. இப்போ கீழே எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு கீழே வந்து அந்த உப்பு தீபம் ஏற்றுறேங்க. அந்த உப்பு தீபம் ஏற்றும் போது ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த தீபத்தை ஏற்றுனங்க. அதோட நம்ம ஒரு கலசம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம உள்ளங்கையில வச்சுட்டு என்னென்னலாம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் நடந்தா உங்களுக்கு சந்தோஷம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே சொல்லலாங்க. இப்போ வந்து ஒரு சில தீபம், ஒரு சில வழிபாடு, ஒரு சில பரிகாரங்கள்லாம் செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை மட்டுமே நினைச்சு நான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தண்ணியை கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு நாலஞ்சு இருக்கு, பத்து இருக்குன்னா கூட அதை வந்து மனசார நீங்க சொல்லணும், இதெல்லாம் எனக்கு சரியாகணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு அதை வந்து அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு முதல்ல வந்து இந்த பூஜை நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி விநாயக பெருமானையும், எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரருங்க, ஓம் ஸ்ரீம் பால் முனீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு மகாலட்சுமி தாயார் அஷ்டோத்திரம், சிவநாமங்கள், வராகி அன்னையோட நாமங்கள், இப்படி நமக்கு என்னென்னலாம் தெரியுமோ அதெல்லாமே சொல்லி நம்ம வழிபடலாங்க. எப்பவுமே வந்து சிவபெருமான் வழிபாடு செய்யும் போது ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை விட ஓம் சிவாய நமக அப்படின்ற மந்திரத்தை குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க சொல்லணும் அப்படின்னு என் வீடியோல ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேங்க. இது வந்து ஒரு சிவனடியார் சொன்னதுங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்றதுக்கும் சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்றதுக்கும் நிறையவே வேறுபாடுகள் இருக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னா ஓம் நம சிவாய. இது வந்து யார் சொல்லலாம் அப்படின்னா முற்றும் திறந்த முனிவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. சிவாய நமக யார் சொல்லலாம்னா குடும்பத்துல இருக்கிறவங்க, குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க சிவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. அப்போ ஓம் நம சிவாய சொன்னா வந்து நம்ம முனிவர் ஆயிருமா அப்படின்னு கிடையாதுங்க. அதை சொல்ல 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 குடும்பத்துல ஒரு பற்று இல்லாம போயிட்டு இறைவனே கதி அப்படின்ற நிலைமைக்கு நம்ம ஆளாயிடுவோம் அப்படின்றதுனால தாங்க ஓம் நம சிவாய அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனா தொடர்ந்து வந்து அதை சொல்லிக்கிட்டே நூத்தி எட்டு தரம் ஆயிரத்தி எட்டு தரம் சொல்றதை தவிர்த்துட்டு சிவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. இப்ப எல்லா மந்திரம் சொல்லி அழகா வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு, அதே மாதிரி கீழே இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு, ஏன்னா இந்த பௌர்ணமி தினத்துல சத்யநாராயணர் பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஹரியும் சிவனும் ஒன்றாக காட்சி தந்ததுங்க ஆடி தபசு. அதாவது வந்து ஒரு சிலர் வந்து சிவன்தான் பெரியவர், விஷ்ணு தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி சண்டை வந்ததுனால அன்னை வந்து ஊசி முனையில தவம் இருந்து அரியும் சிவனும் ஒன்றாக காட்சி தந்த நாள் ஆடி தபசு ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தாங்க. அதனாலதான் வந்து இன்னைக்கு சிவனையும் வழிபடலாம், பெருமாளையும் வழிபடலாம், எல்லா தெய்வங்களையும் சக்தி வழிபாடு அப்படின்னு சொல்லி எல்லா வழிபாடும் செய்யலாங்க. இப்ப நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை நிறைவு செஞ்சுக்கிட்டு அதோட வந்து எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டேங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் கிடைக்கணுங்க. எல்லாருமே சந்தோஷமா நீடூழி வாழணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கிறோங்க. எப்பவுமே நமக்காக வேண்டுதல் வைக்கிறத விட மற்றவங்களுக்காக நம்ம வேண்டுதல் வைக்கும்போது இந்த நாடு நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பா அந்த வேண்டுதல் வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து மாலை நேரத்துல ரொம்ப அழகா என்னுடைய பூஜையை பண்ணி முடிச்சிட்டேங்க. மணி வந்து ஒரு ஏழரை ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம பூஜையெல்லாம் பண்றதுக்கு பொறுமையா பண்றதுக்கு ஒரு ஒன்றுல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆயிடுதுங்க. எவ்வளோ அழகா இருக்கிறாங்க பாருங்க. நம்ம சாதாரண நாட்களை வந்து வழிபாடு செய்யறதை விட இந்த மாதிரி விசேஷமான நாட்களை வழிபாடு செய்யும்போது அதுக்கு வந்து சக்தி அதிகமா இருக்குங்க. அதுவும் குறிப்பா உங்களுக்கு ஒரு சின்ன சூட்சும ரகசியத்தை சொல்றேன் பாருங்க. பௌர்ணமி மற்றும் அமாவாசை மற்ற பிற எந்த திதிகள் தொடங்குதோ, அது பஞ்சமியா இருக்கட்டும், அஷ்டமியா இருக்கட்டும், கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி, இந்த தொடங்குற முதல் அரை மணி நேரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நேரமா இருக்குமாங்க. அதாவது வந்து அந்த சக்தியை வந்து அப்படியே ஈர்த்து தர நேரம் அப்படின்னு பார்த்தா தொடங்குற அரை மணி நேரம், முடியிற அரை மணி நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரமாக சொல்லப்பட்டிருதுங்க. இந்த நேரத்துல குறிப்பா நாம சிலர் வந்து சூட்சமா வழிபாடு சூட்சமமா வழிபாடு செய்வாங்க. அதுக்கு காரணமே இதுதாங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமையே இருக்குங்க. எனக்கு தெரிகிற ஒரு சில சூட்சமா ரகசியங்களை ஓப்பனா நான் எல்லாருக்குமே சொல்றேங்க. சிலர் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஓப்பனா அதெல்லாம் சொன்னா பலிக்காது அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா ஆத்மாத்மா திருப்தியா நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லும் போது அதை மற்றவங்க செஞ்சு பயனடையும் போது அந்த பலன் இருக்கு பாத்தீங்களா, அதை விட மிகப்பெரிய ஒரு புண்ணியம் நமக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. நீங்க வேணா இதுவரையும் இப்படிதான் ட்ரை பண்றீங்கன்னா ஓகே, இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன்னா இந்த முறையில நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. ஆரம்பிக்கிற நேரம் அரை மணி நேரம், முடிகிற அரை மணி நேரத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக அந்த பிரபஞ்ச சக்தி ஃபுல்லாவே ஈர்த்து தர நேரம் அந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோட வந்து சோடச கலை நேரம் அப்படின்னு ஒரு நேரம் இருக்குங்க. அதாவது பௌர்ணமி முடியிற ஒரு மணி நேரத்துக்கு முன்னையும் ஒரு மணி நேரத்துக்கு பின்னையும், இப்ப நாலு ஐம்பதுக்கு முடியுது அப்படின்னா மூணு ஐம்பதுல இருந்து அஞ்சு ஐம்பது வரைக்கும் அந்த ரெண்டு மணி நேரம் சோடச கலை நேரம். அதுல வர ஒரு அஞ்சே அஞ்சு செகண்ட் அதுல என்ன கேட்டாலும் அப்படியே ஆகட்டும் ததாஸ்து அப்படின்னு நடந்துருமாங்க. நம்ம அந்த ரெண்டு மணி நேரமும் பூஜை அறையில உட்காந்து நம்மளால பூஜை செய்ய முடியாது. ஆனா குறிப்பா அந்த ரெண்டு மணி நேரத்துல உங்களால முடியும் அப்படின்னா தீபம் ஏத்தி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க ப்ரேயர் பண்ணலாம். அந்த அஞ்சு நிமிஷத்துல கூட அந்த அஞ்சு செகண்ட் வரலாங்க. இல்ல அந்த ரெண்டு மணி நேரமே பாசிட்டிவா நினைங்க. அந்த நேரத்துல சண்டை போடுறது, இல்லை வந்து நகை அடகு வைக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் நல்ல ஒரு பாசிட்டிவான மைண்டோட இருக்கும்போது அந்த அஞ்சு செகண்ட் எப்போ வரும்ன்றது யாராலையுமே சொல்ல முடியாது. சித்தர்களால் சொல்லப்பட்ட சூட்சுமமான அந்த சோடச கலை நேரம் எத்தனை பேர் பின்பற்றுறீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஒரு கலசம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த கலசத்தோட தீர்த்தத்தை எடுத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பிரசாதமாக சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத அப்படியே எடுத்து போயிட்டு மொட்டை மாடியிலோ இல்லை நில ஒளி எங்கே படுதோ அந்த இடத்துல வச்சுட்டு ஓம் ஸ்ரீ வம் சந்திர தேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு தரம் சொல்லணுங்க. அதோட கையில கொஞ்சம் பச்சரிசி வச்சுட்டு சந்திர பகவான் கிட்ட கையேந்தி உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு கேட்கணுங்க. ரொம்ப அழகா இன்னைக்கு பௌர்ணமி நிலவு எனக்கு தெரிஞ்சது. கொஞ்சம் பச்சரிசியை வந்து கையில எடுத்துக்கிட்டு என்னுடைய வேண்டுதல் வந்து சந்திர பகவான் கிட்ட மனசார சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தையும் அப்படியே மொட்டை மாடியில வச்சுனாங்க. நைட்டு ஃபுல்லா அந்த தீர்த்தம் மொட்டை மாடியிலே இருக்கட்டுங்க. இப்போ கையில பச்சரிசி வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் இருட்டா இருக்குங்க, அங்கே லைட்டு வெளிச்சம் இல்லை. மணி இப்போ வந்து ஒரு ஏழரைலேருந்து ஏழு முக்கால் டைம் இருக்குங்க. இப்போ செஞ்சுட்டு அந்த பச்சரிசியை நம்ம அப்படியே அங்கேயே வச்சுட்டு வந்துடலாங்க. மறுநாள் காலையில கொஞ்சம் அதில் வந்து சர்க்கரையோ இல்லை வந்து நாட்டு சர்க்கரையோ கலந்து பறவைகளுக்கோ எறும்புங்களுக்கோ உணவாக கொடுத்துடலாம். அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சு வச்சு தெளிச்சுட்டு, அதாவது மூளை முடுக்கெல்லாம் நல்லா தெளிச்சுட்டு மிச்சம் தண்ணி இருந்ததுன்னா நம்ம செடிக்கு ஊற்றிடலாங்க. காலையில் வரும்போது இந்த தண்ணி அப்படியே இருக்கு பாருங்க. இதை வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு மிச்சம் இருந்தால் தண்ணியை வந்து செடியில் ஊற்றிடுவாங்க. அந்த அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்து நம்ம பீரோவில் நகை வைக்கிற இடத்துல பணம் வைக்கிற இடத்துல வச்சுனாங்க. அதை வந்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. நான் நைட்டு ஃபுல்லாக அந்த தீர்த்தத்துக்குள்ளே நில ஒளியில இருந்ததுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த காசாக அந்த காசு மாறி இருக்குங்க. அது வந்து நம்ம வைக்கும்போது அது அப்படியே ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு ரொம்ப அழகாக என்னுடைய பௌர்ணமி பூஜை நல்லபடியாக சனிக்கிழமை பண்ணி முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்துட்டு வீட்டில் எல்லாமே வேலையெல்லாம் செஞ்சுட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டுட்டேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.